பிரபலமான காமெடி நடிகர் bonda mani அவர்கள் வந்துட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பணம் இல்லாம பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் அவர் காலமானாரு. அவரோட பல படங்களை நடிச்ச எந்த ஒரு நடிகரும் எந்த ஒரு உதவிகளும் செய்யல அப்படிங்கறதே எல்லாருக்குமே ஒரு பெரும் அதிர்ச்சியாகவும் ஒரு பெரும் வயிற்றுச்சலாவும் இருந்தது. bonda mani அவர்களுடைய இறுதி சடங்குல கூட கலந்துக்காத வைகை புயல் வடிவேல் அவர்கள் வந்துட்டு ஒரு தடவை bonda mani அவர்களை எட்டி உதைச்சதாகவும் அவரை பத்தி ரொம்பவே தப்பா பேசியிருக்கிற விஷயங்களும் bonda mani அவர்களை முதுகுல குத்துற வகையில அவர் செஞ்சிருக்கிற ஒரு கொடூரமான விஷயம்தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாருக்கும் வடிவேல் அவர்கள் மேல பெரும் ஆத்திரத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. வடிவேல் அவர்கள் bonda mani அவர்களுக்கு அப்படி என்ன ஒரு கொடூரமான விஷயத்தை செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப முழுமையா பார்க்கலாம். பல்வேறு திரைப்படங்கள் மூலியமா ஒரு நல்ல காமெடி நடிகரா நம்ம எல்லாரையுமே சிரிக்க வச்ச ஒரு நபர் தான் bonda mani அவர்கள். bonda mani அவர்களுக்கு இரண்டு கிட்னியும் செயலிழந்து சிகிச்சைக்கு கூட பணம் இல்லாம பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில நேற்றைய தினம் யாருமே எதிர்பார்க்காத நிலையில காலமாயிருக்காரு. bonda mani அவர்கள் ஒரு இலங்கை அகதியை சேர்ந்தவர். அங்க பதினாறு பேர் கொண்ட ஒரு பெரிய குடும்பத்துல ரொம்பவே வசதியா வாழ்ந்து வந்திருக்காரு. சில பிரச்சனைகள் காரணமா உயிர் பிழைச்சு இங்க தப்பிச்சு வந்த bonda mani அவர்கள் பல கஷ்டங்களுக்கு மத்தியில தமிழ் சினிமாவுல ஒரு நல்ல காமெடி நடிகரா வளர்ந்திருக்காரு. bonda mani அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே வைகை புயல் வடிவேல் அவர்களுடைய காமெடி குரூப்ல ஒரு நடிகரா இருந்திருக்காரு. நல்ல நகைச்சுவை நடிகரா இருந்ததுனால வடிவேல் அவர்கள் கூட இணைஞ்சு ரெண்டு பேருமே பல படங்கள்ல நல்ல காமெடிகள் செஞ்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதே மாதிரி ஒரு சமயம் வந்துட்டு ஒன்னா இணைஞ்சு நடிச்ச வடிவேல் அவர்களுக்கும் நடிகர் சிங்கமுத்து அவர்களுக்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டு ரெண்டு பேருக்கும் பெரும் தகராறா இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்ட நிலையில ஒரு பேட்டியில bonda mani அவர்கள் வந்துட்டு ரொம்பவே ஆவேசப்பட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத சண்டை அப்படிங்கிற மாதிரியும் ரெண்டு பேரும் ஒன்னா இணையணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இந்த பேட்டியை பார்த்து ஆத்திரம் அடைஞ்ச வைகை புயல் வடிவேல் அவர்கள் வந்துட்டு இரவு இரண்டு மணிக்கு bonda mani அவர்களுக்கு போன் செஞ்சு உலகத்துல இல்லாத அனைத்து கெட்ட வார்த்தைகளையும் சொல்லி மிக கடுமையா திட்டியதோட மட்டும் இல்லாம இனி எப்படி நீ படத்துல நடிக்கிறேன்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி bonda mani அவர்களை மிரட்டியும் இருக்காரு. இதை தொடர்ந்து என்ன செய்யறதுனே தெரியாம இனி படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற மாதிரி பயந்து உடனே கிளம்பி விடிய காலம் அஞ்சு மணிக்கு வடிவேல் அவர்கள் வீட்டு முன்னாடி நின்றுருக்காரு. வெகு நேரமா காத்திருந்து பத்து மணிக்கு வெளியே வந்த வடிவேல் அவர்களுடைய காலில் விழுந்து நான் தெரியாம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கதறி இருக்காரு. மேலும் நான் இதை எந்த ஒரு உள்நோக்கத்துடையும் சொல்லல அப்படிங்கிறதையும் விளக்கியிருக்காரு. அப்படி காலில் விழுந்த bonda mani அவர்களை வைகை புயல் வடிவேல் அவர்கள் வந்துட்டு அவரை எட்டி உதைச்சு அவர் நெஞ்சிலேயே மிதி மிதின்னு மிதிச்சிருக்காரு. இதோட மட்டும் நிறுத்திடாம அவருடைய காமெடி குரூப்ல இருந்து அவரை தூக்கி அடுத்த பத்து படங்கள்ல அவரை நடிக்க விடாம பண்ணியிருக்காரு. இதன் பிறகு bonda mani அவர்கள் தினமும் வடிவேல் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி நின்று தொடர்ந்து மன்னிப்பு கேட்டதுனால அதுக்கப்புறமா தான் சில படங்கள்ல இணைச்சு கொண்டு அவருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த செய்திகள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி வடிவேல் அவர்கள் இவ்வளவு கல் நெஞ்சம் படைத்தவரா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் பெரும் ஆத்திரத்தையும் கோவத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நேத்து கூட bonda mani அவர்களுடைய இறுதி சடங்குக்கு வரல. என்னதான் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் தன்னோட நடிச்ச சக கலைஞனுடைய இறுதி சடங்குக்கு கூடவா வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்துட்டு ஒரு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.